ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் கூட்டணியாக போட்டியிடுகின்றன. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் பணிகளில் காங்கிரஸ் தீவிரமாக இறங்கியுள்ளது. ஸ்ரீநகர் சென்ற ராகுல் காந்தி தேர்தலுக்கு காங்கிரஸ் தயார் நிலையில் இருப்பது மற்றும் கட்சி வியூகம் குறித்தும் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் ராகுல் காந்தியும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லாவை அவரது வீட்டில் சந்தித்து பேசினர். அப்போது முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லாவும் உடனிருந்தார். அப்போது தேர்தலில் காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் கூட்டணியாக போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டது. தொகுதி பங்கீடு குறித்தும் இரு கட்சி தலைவர்களும் ஆலோசித்தனர். ஜம்மு காஷ்மீர் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே ஸ்ரீநகரில் ஆலோசனையை மேற்கொண்டதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட பணிகளில் காங்கிரஸ் தீவிரம் காட்டுகிறது. டெல்லியில் மாநிலத்தில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களை தேர்வு செய்ய அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் டெல்லியில் நடைபெறவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.